நாளைய தினத்திலே உலகம் எங்கும் இருக்கிறதான எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் புனித வெள்ளி good Friday என்கிறதான அந்த திருநாளை ஆசரிக்க இன்றைய தினத்திலே தயாராகி கொண்டிருக்கும் போது ஒரு சில காரியங்களை வேத வசனத்திலிருந்து நாம் தியானிக்கும்படியாக தேவ சமூகத்திலே நாம் நம்மை தாழ்த்துவோம். புனித வெள்ளி good Friday ஆசரிக்க கூடாது என்று ஒரு கூட்டத்தாரும், ஆசரிக்கலாம் என்று ஒரு கூட்டத்தாரும் இந்த நாட்களிலே இரண்டாக பிரிந்து நிற்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. பொதுவாக வேதாகமத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அப்போஸ்தலர்களும் அதை குறித்து என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நாம் தியானித்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து தன்னுடைய மரணத்துக்கு பின்பதாக என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து அநேக காரியங்களை வேதாகமத்தில் எழுதி வைத்திருக்கிறார். அதிலே இந்த புனித வெள்ளியை குறித்து அவர் சொல்லல, இல்லைன்னா அதை அனுசரிப்பதை குறித்தோ அதை குறித்ததாக ஆண்டவர் எதையும் சொல்லல. அப்போ இன்றைய காலகட்டங்களிலே புனித வெள்ளி என்கிறதான அந்த திருநாளை ஆசரித்து வருகிறோம். அது தவறா? வேதாகமத்திலே அவருடைய மரணத்தை நினைவு கூறும்படியாக ஒன்று கொரிந்தியன் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரத்திலே அங்கே இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு வசனங்களிலே எழுதப்பட்டிருக்கிறது. இவைகளை நீங்கள் செய்யும் போது ஒன்று அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். இருபத்தி ஆறாவது வசனம். இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து வசனம் சொல்லுகிறது நினைவு கூறும்படியாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே இருந்த நாளிலே யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் அவருடைய ஊழியத்தின் நிறைவு நேரம் வந்தபோது அவர் தம்முடைய சீசர்களை அழைத்து திருவிருந்தெடுத்ததாக அதில் எழுதப்பட்டிருக்கிறது. ராபோஜனம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்று ராத்திரியிலே அவர்கள் ராபோஜனம் எடுத்திருக்கிறார்கள். அன்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, நீங்கள் என்னை ஆண்டவரும் போதகரும் என்று சொல்வீர்களே ஆனால், நம்புவீர்களே ஆனால், நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே கட்டளை கொடுக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இதை குறித்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மற்ற இடங்களில் எங்கேயுமே அதிகமாக சொல்லல. ஆனா திருவிருந்து எடுக்க வேண்டும், ராபோஜனம் எடுக்க வேண்டும், நான் ஒருவருடைய காலை நான் கழுகினது போல நீங்களும் கழுக வேண்டும் என்று சொல்லி அங்கே கட்டளையாக கொடுக்கிறார்.
அப்போஸ்தலனாகிய பவுல் இங்க என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்திலே பெற்றுக்கொண்டேன் அப்படிங்கிறார். கர்த்தரிடத்திலே அவர் என்ன பெற்றுக்கொண்டார்? திருவிருந்து கொடுக்க வேண்டும், ராபோஜனம் எடுக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தரிடத்திலே கற்றுக்கொண்டார். அது அவருடைய மரணத்தை நினைவு கூறும்படியாக தேவனால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ மரணத்தை நினைவு கூறும்படியாக தான் நாம் திருவிருந்து எடுக்கிறோம். அப்போ புனித வெள்ளி ஆசரிப்பது தவறா சரியா? அதை நாம் பெரிதாக சிந்திக்க வேண்டாம். இல்லைன்னா அதை ரொம்ப ஆழமாக நாம் அதை குறித்து நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டாம். புனித வெள்ளியை ஆசரிக்கிறதான ஒரு கூட்ட ஜனங்கள் இன்று அதை நம்பி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை நினைவு கூர்ந்து அந்த நாளை தேவ சமூகத்திலே செலவிடுகிறார்கள். அது தவறென்று ஒரு நாளும் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. காரணம், அன்றைய தினம் அவர்கள் தேவ சமூகத்தில் இருந்து அந்த ஏழு வார்த்தைகளை தியானிக்கிறார்கள், சிலுவையை தியானிக்கிறார்கள். இது ஒரு நல்ல காரியம். இதற்கு ஆப்போசிட்டா இருக்கிறவர்கள் சொல்லுகிறதான காரியம் என்ன? அது தவறு, அது வேதாகமத்தின்படி தவறு, அதை செய்யக்கூடாது. பழைய ஏற்பாடிலும் புதிய ஏற்பாடிலும் இல்லைன்னா அப்போஸ்தலர்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அதை குறித்து எதையுமே சொல்லல. அதனால நீங்க வந்து இது ஆசரிக்க கூடாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இன்னொரு கூட்டத்தார்கள் சொல்லுகிறாங்க, அதாவது புசித்தாலும் குடித்தாலும் தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாக அந்த நாளிலே தேவனுடைய சமூகத்தில் இருந்து கொண்டு அவருடைய சிலுவையை தியானிக்கிறோம், இது தவறல்ல என்கிறார்கள். இது தவறல்ல. உண்மையில் அந்த நாளை நாம் தவறாக பயன்படுத்தினால் தவறுதான். ஆனால் அந்த நாளை நாம் சரியாக பயன்படுத்துவது சரியே. இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை குறித்தும் உயிர்த்தெழுதலை குறித்தும் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்தும் வேதாகமத்திலே நிறைய இடங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. சில காலங்கள் நேரங்கள் இதெல்லாம் நம்மால் சரியாக கணிக்க முடியாது, உண்மைதான். ஆனால் கிறிஸ்தவ வட்டாரம் முழுவதும் இன்று அந்த நாளை அந்த நேரத்தை அவர்கள் ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வந்து இந்த நாளிலே தான் இயேசு மரித்திருப்பார் என்கிற கணிப்போடு கூட அந்த மரணத்தை அவர்கள் நினைவு கூறுகிறார்கள். இந்த மரணத்தை நினைவு கூறுகிறதுனால, அதாவது நினைவு கூறக்கூடாது என்று சொல்லுகிறவர்கள் ஆஹ் சொல்லுகிறபடி பார்த்தா அந்த நாளில் அவர்கள் நினைவு கூர்ந்தால் அவர்கள் நரகத்துக்கு ஒன்றும் போகிற போகிறது கிடையாது. நரகத்துக்கெல்லாம் போக மாட்டாங்க, நிச்சயமாக அவங்க பரலோகத்துக்கு தான் போவாங்க. அதாவது நினைவு கூறுகிறார், இல்லைன்னா அந்த நாளை ஆசரிக்கிறார்கள் என்பதற்காக ஆண்டவர் நரகத்தில் கொண்டு போய் தள்ள போகிறது இல்லை. ஆசரிக்காவிட்டால், ஒருவேளை ஆசரிக்காத நபர்களையும் கர்த்தர் நரகத்தில் கொண்டு போய் தள்ள போகிறது இல்லை. புசித்தாலும் குடித்தாலும், ஒருவேளை புசிக்காமல் போனாலும் அது தேவனுடைய நாம மகிமைப்படும்படியாக தான் எல்லா காரியமும் நடந்து வருகிறது. இந்த நாளிலே தவறாக நாம் ஒரு காரியத்தை செய்தோமானால் அது தவறு. அதாவது வேதாகமத்தின்படி இயேசு கிறிஸ்துவின் மரணம் ஒரு முறை நடந்தது. எபிரேயருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் படிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை மரிப்பதும் பின்பு அவர் அந்த விமோசனத்தை நமக்கு கொண்டு வருகிறதையும் அதை குறித்து அதில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப இயேசு நமக்காக மரித்ததுனால விமோசனம், பாவத்திலிருந்து விடுதலை வந்தது. அது ஒரு முறை நடந்து முடிந்து விட்டது. வருட வருடம் இயேசு நமக்காக மரிக்க போகிறது இல்லை. ஆனால் அந்த நாளில் மரித்தார் என்பதை நினைவு கூறுகிறார்கள். அதுதான். இப்ப நமக்கு ஒரு பிறந்த நாள் இருக்கிறது அப்படின்னா நாம் அந்த பிறந்த நாளை நினைவு கூறுகிறோம். ஒரு மரண நாள் இருக்கிறது என்று சொன்னால் அந்த மரண நாளை நினைவு கூறுகிறோம். நாம ஒரு ஏதாவது ஒரு பில்டிங் கட்டி அதை நாம பிரதிஷ்டை பண்ணினோம் அப்படின்னா அந்த நாளை நினைவு கூறுகிறோம். இப்படி பல நாடுகள் நாம் நினைவு கூறுகிறது உண்டு. திருமண நாளை நினைவு கூறுகிறது உண்டு. இதெல்லாம் வந்து இயல்பாக இந்த நாட்களிலே நடக்கிறதான ஒரு நிகழ்ச்சி தான். அதுக்காக அந்த நாளிலே நினைவு கூறக்கூடாது, அது தவறு என்று சொல்லக்கூடாது. அதை ஒரு சடங்காச்சாரமாக செய்வது தவறு. அதாவது வெள்ளிக்கிழமை மரித்து போயிருவாரு, ஞாயிற்றுக்கிழமை மறுபடியும் உயிரோடு கூட எழும்புவாரு என்கிறதான நம்பிக்கை அல்ல. இந்த நாளிலே இயேசு மரித்தார் என்றும் மூன்றாவது நாள் உயிரோடு கூட எழும்பினார் என்றும் நம்புவது நம்பிக்கை. இதுதான் சரியான நம்பிக்கை. அல்லாம அந்த நாள் மரித்து போயிட்டார், அடுத்து ஞாயிற்றுக்கிழமை உயிரோடு கூட எழும்பிட்டார் அப்படிங்கிறதல்ல. இது வந்து தவறான ஒரு போதனையாக காணப்படுகிறது. அதனால இந்த நல்ல நாளிலே இல்லைன்னா அந்த good Friday, புனித வெள்ளி அன்று தேவ சமூகத்தில் கூடுவதும் ஜெபிப்பதும் வேதங்களை ஆராய்ந்து பார்ப்பதும் நல்லது. ஆனா ஆண்டவர் சொன்னார், நீங்கள் எனக்காக அழ வேண்டாம், உங்களுக்காக நீங்கள் அழுங்க. மரணத்தை நினைவு கூறும்படியாக தேவனால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற நாள்தான் திருவிருந்து எடுக்கும்படியாக சபையிலே கொடுத்திருக்கிற நாள். ஆனாலும் நாம் ஒரு நாளை இன்னைக்கு அதை தெரிந்து கொண்டு அதிலே நாம் அனுசரித்து வருகிறோம், தவறல்ல. ஆனால் ஆண்டவர் சொன்னார், நீங்க எப்போதெல்லாம் திருவிருந்து எடுக்கிறீங்களோ அப்போதெல்லாம் என் மரணத்தை நினைவு கூறுகிறீர்கள். திருவிருந்து எடுக்கிற ஒவ்வொரு நபரும் அவருடைய மரணத்தை நினைவு கூறுகிறீர்கள், தெரிவிக்கிறீர்கள். அதுபோல ஆண்டவர் சிலுவையிலே சொன்னார், எனக்காக நீங்கள் அழ வேண்டாம். இயேசுவுக்காக அழ வேண்டிய அவசியம் எல்லாம் ஒண்ணும் இல்லை. அதாவது இயேசு மரித்தார் அப்படிங்கிறதுக்காக துக்கம் கொண்டாடுகிறது, அஹ், முகத்தை வாடலாக வைத்துக் கொள்ளுகிறது, இல்லைன்னா அந்த நாள்ல புசியாமல் இருக்கிறது, அழுகிறது, இந்த காரியங்கள் எல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் சொன்னார், நீங்கள் எனக்காக அழ வேண்டாம், உங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் நீங்கள் அழுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதனால அந்த நாளை சரியாக பயன்படுத்துவோம். அதுல தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். இது நிமித்தமாக அஹ், அநேகர் இயேசுவை அறிந்து கொள்ளட்டும். சபையில் இருக்கிற விசுவாசிகள் இன்னும் பரிசுத்தம் அடையட்டும். அவருடைய சிலுவை தியானத்தின் மூலமாக, இல்லைன்னா அந்த மரணத்தை நினைவு கூறுகிற அந்த அந்த ஏழு வார்த்தையின் மூலமாக நமக்குள் இன்னும் பரிசுத்தம், விசுவாசம், நம்பிக்கை, தூய்மை உண்டாகட்டும். அப்படி வந்தால் நிச்சயமாக அது நமக்கு ஆசீர்வாதமாக மாறும். இந்த வார்த்தைகளை கேட்ட உங்களை தேவன் ஆசீர்வதிப்பாராக. God bless you. Praise the Lord.